2026-27 மத்திய பட்ஜெட்டை முன்னிட்டு இந்தியாவின் ரத்தினங்கள் மற்றும் ஆபரண தொழில்துறை ஜிஎன்ஜே செக்டார் மத்திய அரசிடம் பல்வேறு சலுகைகளையும் வரி சீர்திருத்தங்களையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறது. இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் இந்தியாவில் நகைத்துறை மேலும் வளர்ச்சியடைவதோடு அதிகப்படியான வேலைவாய்ப்புகளும் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தங்கம் மற்றும் வெள்ளிய விலை விண்ணை தொட்டு வரும் சூழலில் நகை உற்பத்தியாளர்கள் மற்றும் ஏற்றுமதியாளர்கள் சந்திக்கும் சவால்களை குறைக்க வரும் பட்ஜெட்டில் அதிரடி மாற்றங்களை இத்துறை எதிர்பார்க்கிறது. தங்க நகை அணிகலன்கள் முக்கிய எதிர்பார்ப்புகள். 1. இறக்குமதி வரி குறைப்பு. தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் மற்றும் விலையுயர்ந்த கற்களின் இறக்குமதி வரியை சீரமைக்க வேண்டும் என்பது இத்துறையின் முதன்மையான கோரிக்கையாக உள்ளது. இந்தியா இந்த மூலப்பொருட்களுக்கு இறக்குமதியையே அதிகம் சார்ந்துள்ளதால் அதிக வரிச்சுமை உற்பத்தி செலவை அதிகரித்து சர்வதேச சந்தையில் இந்திய நகைகளின் போட்டித்தன்மையை குறைக்கிறது. 2. ஜிஎஸ்டி சீர்திருத்தம். தற்போது நகைகளுக்கு விதிக்கப்படும் 3% ஜிஎஸ்டி வரி விகிதத்தை 1% முதல் 1.25% குறைக்க வேண்டும் என ஸ்கை கோல்டன் டைமண்ட்ஸ் நிறுவனத்தில் மேலாண் இயக்குநர் மங்கேஷ் சௌஹான் கோரிக்கை விடுத்துள்ளார். இது நுகர்வோருக்கான விலையை குறைப்பதோடு முறையான ஃபார்மல் விற்பனையை ஊக்குவித்து வரி வசூலையும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. 3. எளிய சுங்க நடைமுறைகள். ஏற்றுமதியை துரிதப்படுத்த சுங்கத்துறையில் டிஜிட்டல் ஆவணமாக்கல் மற்றும் விரைவான அனுமதிகளை இத்துறை எதிர்பார்க்கிறது. இது தொழிலை எளிதாக்குவதோடு is of doing பிசினஸை எளிதாக்குவதோடு இந்தியாவை உலகளாவிய நகை உற்பத்தி மையமாக மாற்ற உதவும். தங்க நகை அணிகலன்கள் மற்றும் பட்ஜெட்டில் வரப்போகும் முக்கியமான அறிவிப்புகள். 4. சுலப தவணை முறை மற்றும் மறுசுழற்சி. தங்கம் விலை உயர்வால் நுகர்வோர் பாதிக்கப்படுவதை தவிர்க்க தங்கம் வாங்குவதற்கு முறைப்படுத்தப்பட்ட சிறிய அளவிலான இஎம்ஐ வசதிகளை அரசு அனுமதிக்க வேண்டும். மேலும் வீடுகளில் முடங்கி கிடக்கும் சுமார் 24,000 டன் தங்கத்தை பொருளாதார ரீதியாக பயன்படுத்தவும் பழைய தங்கத்தை மறுசுழற்சி செய்யவும் முறையான கொள்கைகளை உருவாக்க வேண்டும். 5. சுற்றுலா பயணிகளுக்கான ஜிஎஸ்டி ரீஃபண்ட். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இந்தியாவில் நகைகளை வாங்குவதை ஊக்குவிக்க விமான நிலையங்களிலேயே அவர்களுக்கு ஜிஎஸ்டி வரித்தொகையை திரும்ப வழங்கும் டூரிஸ்ட் ஜிஎஸ்டி ரீஃபண்ட் ஸ்கீம் திட்டத்தை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என சென்கோ கோல்ட் சிஇஓ சுவங்கர் சென் வலியுறுத்தியுள்ளார். தங்க நகை அணிகலன்கள் சமூக மற்றும் உட்கட்டமைப்பு மேம்பாடு. தங்க நகை தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள கைவினைஞர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளித்தல், ஏற்றுமதி மண்டலங்களில் உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல் மற்றும் நவீன தொழில்நுட்பங்களை புகுத்த ஊக்கத்தொகை வழங்குதல் போன்றவற்றுக்கும் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கீடு கோரப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் இந்தியாவில் நகைத்துறை மேலும் வளர்ச்சியடைவதோடு அதிகப்படியான வேலைவாய்ப்புகளும் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதே போல லேட்டஸ்ட் டெக்னாலஜி ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.